Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா பேங்க்லேயுமே வந்துட்டு கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் வயதானவர்கள், அதாவது மூத்த குடிமகளுக்கு creditcard மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது என்ன காரணம், எதனால் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். தற்போது பலருக்கும் கிரெடிட் கார்டுகள் வந்து மிகவும் பயனுள்ளதாக தான் இருக்குது. இந்த கிரெடிட் கார்டுகள் மூலம் கடினமான காலங்களில் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான கடன்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பல தள்ளுபடிகள் மற்றும் சிறப்பு சலுகைகளை வந்து கொடுக்குறாங்க. வங்கிகள் பெரும்பாலும் தானாகவே முன் வந்து கிரெடிட் கார்டுகளை மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வயதானவர்களுக்கு மட்டும் இந்த கார்டுகளை வங்கிகள் வந்து கொடுக்கறதில்ல. இது ஏன் அப்படின்னா, கிரெடிட் கார்டுகளை வாங்குவோரால் தங்கள் நிலுவைத் தொகையை திருப்பி செலுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து வங்கிகளுக்கு உத்தரவாதம் தேவைப்படுது. அதனால தான் வயதான நபர்களை வங்கிகள் வந்து அதிக ஆபத்துக்குரியவர்கள் என வந்து கணக்கு வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஓய்வுக்கு பின்னாடி அவர்களுக்கு வந்து நிலையான வருமானம் வந்து இருக்கிறதில்ல. இதுதான் வந்து மொதல் காரணம். அவங்களால எப்படி வந்து அந்த அமௌண்ட்டை திருப்பி செலுத்த முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக வயதானவர்களுக்கு கொடுக்கறதில்ல. மூத்த குடிமகளுக்கு ஏன் வழங்குவதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு பல உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் அவர்கள் வந்து கடனை திருப்பி செலுத்துவதை கடினமாக்கும். வங்கிகள் வயதான கடன் அட்டைகளை வழங்குவது வந்து ஆபத்தான அப்படின்னு நம்புறாங்க. ரிசர்வ் வங்கி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்திய ரிசர்வ் வங்கி மூத்த குடிமக்களுக்கான creditcard தொடர்பான விதிகள் எதையுமே வந்து குறிப்பிட்டு அவங்க சொல்லலை. இருந்தாலும் ரிசர்வ் வங்கியின் வழிகாட்டின்படி 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு கடன் வழங்குவது பொதுவாக ஆபத்தானதாக வந்து அவங்க கருதுறாங்க. இதன் விளைவாக தான் வங்கிகள் வந்து 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு கடன் அட்டைகளை வழங்க தயங்குறாங்க. அதற்கு பதிலாக தான் அவர்களுக்கு வந்து டெபிட் கார்டு இதெல்லாமே கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வங்கிகளும் வெவ்வேறு அளவுகோல்கள் கிரெடிட் கார்டுகளை வந்து வழங்குவதற்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச வயது தகுதிக்கு வங்கிகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு அளவுகளை வந்து கொண்டிருக்காங்க. உதாரணமாக HDFC வங்கி எடுத்துட்டீங்க அப்படின்னா, HDFC வங்கி creditcard விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் 21 வயது இருக்க வேணும். மாதாந்திர சம்பளம் பெறும் நபர்களுக்கு அதிகபட்ச வயது வந்து 60ஆகவும் வணிக உரிமையாளருக்கு 65ஆகவும் கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் bank ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா, பாரத ஸ்டேட் வங்கி இணையதளத்தின்படி creditcard விண்ணப்பதாரர்களின் வயது வரம்பு 21 முதல் 70 ஆண்டுகளாகவும் உள்ளது. விண்ணப்பதாரர்கள் மாதாந்திர சம்பளம் பெறுபவர்களாக அல்லது சுயதொழில் செய்பவர்களாகவும் நல்ல கிரெடிட் ஸ்கோரை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால தான் வந்துட்டு மூத்த குடிமகளுக்கு வந்து creditcard வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அவர்களுடைய நம்பிக்கை தன்மை, அதாவது bank கு வந்துட்டு அவங்களால எப்படி வந்து பின்னாடி வந்து அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு இதை கருத்தில் கொண்டு தான் மூத்த குடிமகளுக்கு வந்து கிரெடிட் கார்டுகளை வந்துட்டு எந்த பேங்குமே கொடுக்கறதில்ல. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.